மனிதம் மறுக்கப்பட்ட எழுச்சியினுடைய குரலின் நிறைவு நாள் இன்று. கோடான கோடி ஏழை எளிய மக்களுடைய பெருமூச்சு குரல் நிறைவு காணக்கூடிய தினம் என்று. எல்லோரும் வாழ்வு வர அனைவருடைய இதய குரலும் இதமாய் நம் உள்ளங்களில் உணர்வுகளில் இன்பத்தை ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய உன்னத நாள் இன்று. ஆம், நம் அனைவருடைய வாழ்வுக்காக, நம் அனைவருடைய மேன்மைக்காக, நம் அனைவருடைய உன்னதத்திற்காக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பெருமூச்சாக இந்த உலகில் வாழ்விழந்த மக்களுடைய உன்னத குரலாக, நம் அனைவருடைய இதய குரலாக விண்ணிலே கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உயர்த்தப்பட்டு நம் அனைவருக்காக பெரும் மதிப்போடும் வான்போடும் உன்னதத்தோடும் பரிந்து பேசக்கூடிய அந்த பெருமிதத்தை கண்ட நம் அனைவருடைய தாய் அன்னை மரியாள் விண்ணேறி சென்ற இந்த பெருநாளில்தான் அடிமை பட்டு கிடந்த நம்முடைய தேசம் விடுதலை அடைந்த நாள். ஆகவே இரட்டிப்பு பெருமகிழ்ச்சியோடு நாம் அனைவரும் இங்கு கூடி இந்த மண் ஜாதி சமய அடிமைத்தனங்களால் அடிமைப்படுத்தப்பட்டு வெகுண்டெழ வழி தெரியாமல் விழிவிதுங்கி கிடந்த மக்கள் மத்தியில் இதோ உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லி நாம் அனைவருடைய நம்பிக்கைக்கு ஞான தந்தையாக, நாம் அனைவருடைய நம்பிக்கை வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த நம் வணக்கத்துக்குரிய மறைசாட்சி புனித தேவ சகாயம் வாழ்ந்த இந்த நம்பிக்கை தளத்திலே நம்பிக்கையோடும் நன்றி உணர்வோடும் இறைவனுக்கு நாம் நன்றி பலியை ஒப்புக் கொடுக்கக்கூடிய இந்த புனிதமான நாளில் உங்கள் அனைவருக்கும் அன்னையினுடைய பெருவிழா நல்வாழ்த்தையும் நம்முடைய இந்திய தேசத்தினுடைய விடுதலை பெருநாள் வாழ்த்தையும் மன மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இறைவன் உங்கள் அனைவரையும் நிரம்ப ஆசீர்வதிக்கட்டும். பிரியமான அன்பு இறைமக்களே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையின் மனதை மாற்ற விரும்ப வேண்டும் என்றால் நீ அவனை தேடிச் செல்.
அவனுடைய கரத்தை பற்றிக்கொள். உன்னுடைய உதடுகளிலிருந்து வெளிப்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகள் யாவும் உண்மை அனுபவங்களை பிரதிபலிக்கட்டும். அங்கு மாற்றம் ஏற்படுகிறது. இப்படி தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுக்காக குரல் கொடுப்பவர் யார் என்று மக்கள் ஏங்கி தவித்த பொழுது தெருக்களிகளிலும் வீதிகளிலும் கடை நிலையில் வாழக்கூடிய பகுதிகளிலும் தேடிச் சென்று உங்களுக்காக இறை ஆட்சியை அருள் தரும் ஆண்டினை அறிவிக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லி தன்னையே முழுமையாக அர்ப்பணித்த இந்த திருமகன் ஆண்டவர் இயேசுவையே தன்னுடைய உதிரத்தில் தாங்கி நமக்காக தன்னையே அர்ப்பணித்த அன்னையினுடைய இந்த அர்ப்பண விண்ணேற்பு பெருவிழா நம்பிக்கை திருநாள். ஏனெனில் ஆண்டவர் இயேசு தானாக தன்னுடைய உடலோடும் தன்னுடைய ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். ஆனால் அன்னை மரியாள் ஆண்டவருடைய துணையோடு தன்னுடைய உடலோடும் தன்னுடைய ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். இது இரண்டும் தான் வித்தியாசம். ஆண்டவருடைய விண்ணேற்பு என்பது ஆண்டவர் இயேசு கடவுள் தன்மையில் இயல்பாக நடத்தியது. அன்னையினுடைய விண்ணேற்பு என்பது கடவுள் துணையோடு நடந்தது. 1950ஆம் ஆண்டு நம்முடைய வணக்கத்துக்குரிய திருத்தந்தை 12ஆம் பயஸ் அவர்கள் ஒரு நம்பிக்கை கோட்பாடை உலகிற்கு அறிவிக்கின்றார். மானுட வாழ்க்கையில் உயிர் அணு உறவு பரிமாற்றம் என்று சொல்லக்கூடிய கோட்பாட்டின் அடிப்படையில் தீமையே செய்யாத நன்மையே ஆற்றக்கூடிய சூதுவாதில்லாத ஒரு தூய கடவுள் எப்படி மாசோடும் மறுவோடும் இந்த உலகிலே பிறக்க முடியும்? அவருடைய உடல் எப்படி இந்த மண்ணோடு மண்ணாய் புழுவோடு அது அழிக்கப்படும்? ஆகவே இந்த தாய் தன்னுடைய உடலோடும் தன்னுடைய ஆன்மாவோடும் கடவுள் துணையாய் இந்த உலகிலிருந்து விண்ணகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். இதன் வழியாக கடவுளோடு இருந்து நம் அனைவருடைய தேவைகளிலும் நிறைவை காண பரிந்து பேசக்கூடிய பேரின்ப பாக்கியத்தை முழுமையாக பெறுகிறாள் என்று சொல்லக்கூடிய கோட்பாடுதான் அன்னையினுடைய விண்ணேற்பு பெருவிழா நிகழ்வாக அமைகிறது. ஆகவே அன்புக்குரிய அருமை இறைமக்களே, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தன்னுடைய கருவிலே தாங்குகின்ற பொழுது ஒரு குழந்தையினுடைய உயிரணு தாயினுடைய உயிரணோடு கலக்கின்றது.
தாயினுடைய உயிரணு ஒரு குழந்தையினுடைய உயிரணோடு கலக்கின்றது. இப்படி ஒரு தாய் தன்னையே தன்னுடைய குழந்தைக்கு கொடுப்பதும், இந்த தாயிடமிருந்து குழந்தை பெறுவதும், இந்த குழந்தை தன்னுடைய தாய்க்கு கொடுப்பதும் என்ற கொடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய பகிர்தல் மற்றும் உறவு பரிமாற்றம் ஒரு தாய்க்கும் ஒரு குழந்தைக்கும் இடையே இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவை நமக்கு உணர்த்துகின்றது. அந்த வகையில் நம்முடைய அன்புக்குரிய அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய கருவில் தாங்கி வளர்த்து ஆளாக்கிய அந்த நிகழ்விலே புதுமை இருக்கிறது, புனிதம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, நன்மை இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. இவையாவும் கடவுள் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கொடை என்பதை உலகறிய செய்ய திருச்சபை நம்மை பணித்திருக்கிறது. ஆம், அன்புக்குரிய இறைமக்களே, இன்றைய முதல் வாசகத்தில் அருமையான ஒரு செய்தியை கேட்டோம். திருவெளிபாடு புத்தகம் 11 அதனுடைய நிறைவு, திருவெளிபாடு புத்தகம் 12 அதனுடைய முதல் வசனம். இவை நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன? இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு கடவுள் அருமையான ஒரு செய்தியை மிக தெளிவாக மனித வடிவில் நின்று வழங்குகின்றார். பழைய ஏற்பாட்டில் இந்த உடன்படிக்கையினுடைய அடையாளமாக மூன்று காரியங்கள் முன்வைக்கப்பட்டன. இவை அவை: ஒன்று இறை வார்த்தை, இரண்டாவது மன்னா வழங்கக்கூடிய அந்த முறை, மூன்றாவது ஆரோனின் கோல். இந்த மூன்றும் உடன்படிக்கையை ஞாபகப்படுத்துகிறது. எனவே பழைய ஏற்பாட்டில் தந்தையாகிய கடவுள் வழங்கி இருக்கக்கூடிய உடன்படிக்கைக்கு கடவுள் வழங்கி இருக்கக்கூடிய இறை வார்த்தையும், இந்த இறை வார்த்தையை நிறைவு செய்ய வழிநடத்த பயன்படுத்தப்பட்ட மன்னாவும், அதை குரு என்ற முறையிலே வழிநடத்திய ஆரோனுடைய கோலும் ஆயனுடைய அடையாளமாக இருந்து செயல்படுவதாக பழைய ஏற்பாட்டினுடைய உடன்படிக்கை புத்தகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. ஆனால் புதிய ஏற்பாடிலே அருமையான ஒரு செய்தி புதுப்பிக்கப்படுகிறது. அந்த இறை வார்த்தை அன்னை மரியாள் வழியாக மனு உரு பெறுகிறார். அந்த மன்னா என்பது விண்ணிலிருந்து இறங்கி வந்துள்ள உயிருள்ள உணவு. இதை உண்போர் என்றும் சாகார் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை உறுதியை கொடுக்கின்றது. மூன்றாவது, இந்த கோலை தாங்கிய ஆரோனுடைய அந்த முறையை விட என்றென்றும் இவர் குருவாக மெல்கிசேதேக்கினுடைய முறைப்படி செயல்படக்கூடியவராக இருக்கின்றார் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை தருகின்றது. இப்படி ஆண்டவருடைய அருளும் ஆண்டவருடைய அருள் பெருக்கும் ஆண்டவருடைய அருள் ஆற்றலும் யார் வழியாக செயல்படுகிறது? அன்னை மரியாள் வழியாக செயல்படுகிறது.
இந்த அன்னை மரியாள் வழியாக செயல்படக்கூடிய இந்த உன்னதமான நிகழ்வை அதனுடைய உச்சமாக திருச்சபை இன்று கொண்டாடி மகிழ்கிறது. என்ன அருமையான ஒரு வாசகம் பாருங்கள். பெண் ஒருவள் காணப்பட்டாள். உலகிலே எத்தனை கோடிக்கணக்கான பெண்கள் இருக்கின்றார்கள். அவருடைய தலையிலே கதிரவன், அவருடைய காலடியிலே நிலா. அவள் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தாள். அவளுடைய தலையை சுற்றி விண்மீன் கூட்டம். அன்புக்குரியவளே, ஆனால் இந்த பெண் வலியோடு இருக்கின்றாள். கதிரவனை ஆடையாக அணிந்த பெண்ணுக்கு வலி இருந்தது. நிலாவை தன்னுடைய காலடியிலே வைத்த அந்த பெண்ணுக்கு வலி இருந்தது. விண்மீனை தன்னுடைய தலையிலே சூடிய அந்த பெண்ணுக்கு வலி இருந்தது. இதற்கான வலி இது? மனிதம் வலிமை பெறுவதற்கான வலி. இந்த உலகில் ஒரு தாயினுடைய வலிமைக்கு நிகராக இந்த உலகில் எதையும் ஒப்பீடு செய்ய முடியாது. ஏனெனில் ஒவ்வொரு நாளும் இந்த தாய் தன் பிள்ளைகளுக்காக வலியை தாங்குகிறாள். இந்த உலகில் யாரும் தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய மகளுக்காக தாங்க முடியாத வலியை தாங்கக்கூடிய ஆண்டவருடைய உயர்ந்த படைப்பு எது? தாய்மை. திருப்பா 34 மிக அருமையாக சொல்கிறது, ஆண்டவரே உம்முடைய மேலான படைப்பை வியந்து பார்க்கின்றோம். உம்முடைய படைப்பு எவ்வளவு மேலானது, உம்முடைய படைப்பு எவ்வளவு அற்புதமானது, உம்முடைய படைப்பினுடைய உச்சமாக படைக்கப்பட்ட மனுக்குலம் எவ்வளவு மேலானது. அந்த மேன்மையினுடைய உச்சத்தை இந்த உலகிற்கு சொல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் குறித்து காட்டுகின்றாள் தாய். அந்த தாயை ஆண்டவர் தன்னுடைய தாயாக தேர்வு செய்ததன் வழியாக இந்த தாய் நம் அனைவருக்கும் தாயாகிறாள். இந்த தாய் என்ன செய்கிறாள்? அலகை எதிர்த்து போராடுகிறாள். எனவே இந்த தாய் விடுதலைக்கான தாய், இந்த தாய் புது வாழ்வுக்கான தாய், இந்த தாய் தன்னை இழந்து நம்மை வாழ வைக்க தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய அர்ப்பண தாய். எனவேதான் இன்றைய நற்செய்தியில் கூட ஆண்டவரை என் இதயம் என் ஆன்மா போற்றி பெருமைப்படுத்துகிறது. ஏனெனில் தாழ் நிலையில் இருக்கக்கூடிய என்னை அவர் கடை கண் நோக்கினார். பிரியமான அன்பு இறைமக்களே, உலகில் இன்று எல்லோருடைய பார்வையும் இந்த உலகில் வாழக்கூடிய எளிய மக்கள் மத்தியில் பரவப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் விண்ணில் இருக்கும் உந்தனுடைய பார்வை மண்ணை நோக்கி திரும்பட்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகிலே வாழக்கூடிய மனிதர்கள் வாழ்வு வர தன் திருமகனையே ஆண்டவர் இந்த உலகிற்கு வழங்கி அவர் அன்பு செய்கின்றார். குறிப்பேடு புத்தகம் இரண்டாம் புத்தகத்தில் அருமையான ஒரு செய்தியை சொல்கிறது. ஆண்டவருடைய அந்த உன்னதத்தை தாங்கக்கூடிய அந்த இடத்தில் ஆண்டவர் உயர்த்தப்படுகிறாள் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி. புதிய எருசலேம், புதிய உடன்படிக்கை. இந்த புதிய உடன்படிக்கையிலே ஆண்டவருடைய வார்த்தை மறு உருவாக்கப்படுகிறது. ஆண்டவர் வழங்கி இருக்கக்கூடிய மன்னா விண்ணிலிருந்து முடிவில்லாத உணவாக வெளிப்படுத்தப்படுகிறது. ஆண்டவர் இந்த உலகிலே வழங்கிய கோல் என்றும் நிலையான நிரந்தரமான மெல்கிசேதேக் முறைப்படி இந்த மக்களுக்கு பணிவிடையக்கூடிய அந்த குருத்துவமாக மாறுகிறது. இதை ஒரு தாய் தன் மகன் வழியாக நிறைவேற்றுகிறாள். நீங்க பாருங்க, இன்னைக்கு நம்முடைய உலகத்தில் நம்முடைய பல்வேறு இளைஞர்கள், இளம் பிள்ளைகள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். பல நாடுகளுக்கு நான் சென்றவன் என்ற முறையிலே நான் அதை அனுபவித்திருக்கின்றேன். தன்னுடைய தாயினுடைய அழுகை, தன்னுடைய தாயினுடைய அர்ப்பணம், தனக்கு எழுத படிக்க தெரியாது. தன்னுடைய வாழ்க்கையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை விட்டு இனி ஒரு மாவட்டத்தை அந்த தாய் பார்த்திருக்க வாய்ப்புகள் மிக குறைவு. தாய்மொழி தவிர இனி ஒரு மொழி அவள் கேட்டிருக்க முடியாது, கேட்டிருந்தாலும் அதை புரிந்திருக்க முடியாது. ஆனால் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளிலே சென்று நம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய படிப்பால், தங்களுடைய உழைப்பால் உன்னதங்களை அடைவதற்கு பெரும் காரணமாக இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய அன்பு தாய், என்னை பெற்றெடுத்த அன்பு தாய். எனவே இந்த தாயை விண் உயர கொண்டாடி மகிழ்வதற்கான ஒரு வாய்ப்பை திருச்சபை நமக்கு தந்திருக்கிறது. நேற்றைய தினம் நம்முடைய வணக்கத்துக்குரிய புனிதர் தேவ சகாயம் திருமுழுக்கு பெற்ற வடக்கன்குளம் அந்த திருவிழா திருப்பலியிலே நான் பங்கெடுக்க ஒரு வாய்ப்பை பெற்றேன். தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் பிள்ளை அவர்கள் நம்முடைய புனிதர் அவர்கள் பயன்படுத்திய அந்த பொருட்களை எல்லாம் வைத்து அவருக்கு என்று ஒரு சிறுவ நிறுவப்பட்டு அதை மந்திரித்தார். இரண்டாவது, எந்த கிணத்திலிருந்து அவருக்கு தண்ணீர் எடுத்து திருமுழுக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த கிணற்றில் புனித தேவசகாயம் திருமுழுக்கு பெறுவதற்கான வடிவு அமைக்கப்பட்டு அந்த கிணறு புதுப்பிக்கப்பட்டு புது பொலிப்போடு காட்சி அளிக்கின்றது. அங்கு இருப்பவர், அங்கு பணியாற்றியவர் தேவசகாயம் வழிகாட்டிய அவருடைய அன்பு மனைவி ஞானப்பு.
1752ஆம் ஆண்டு நம்முடைய வணக்கத்துக்குரிய ஞான தந்தை தேவசகாயம் இறைவனுடைய அருளை உலகறிய செய்ய மறைசாட்சியானார். 1766 ஆண்டு 14 ஆண்டுகள் தன்னுடைய கணவனுடைய இழப்பிற்கு பின்பு அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஞான தாயாக வாழ்ந்த வாழ்க்கை முறை அவருடைய கல்லறைக்கு முன்பு மக்கள் ஜெபிக்கின்ற பொழுதும் அந்த தாய் அந்த மக்களோடு ஆற்றி இருக்கக்கூடிய பணி செயல்பாடு வழியாகவும் இன்றும் கண்ணார காண முடிகிறது, உளப்பூர்வமாக அனுபவிக்க முடிகிறது. எனவே அன்புக்குரிய அருமை இறைமக்களே, இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்களுடைய மத்தியில் தாய்மையினுடைய செயல்பாடு என்பது வெளி உலகு தெரியாதது. ஆனால் இந்த வெளி உலகத்தை மாற்றக்கூடிய சக்தி உடையது. எனவேதான் அன்புக்குரிய அருமை இறைமக்களே, இன்றைய உலகில் திரு அவை எண் 7 மிக அருமையாக சொல்கிறது, இந்த உலகில் வாழக்கூடிய மக்கள் எல்லோரும் சுதந்திரத்தை விரும்புகின்றார்கள். இந்த சுதந்திரத்தோடு வாழக்கூடிய மக்கள் மத்தியில் தான் நாம் முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும். சுதந்திரத்தோடு வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தான் இயல்பாக இருக்க முடியும். ஆகவே இதை மக்கள் இன்று ஆதரிக்கின்றார்கள். அந்த சுதந்திரத்தை தங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டும் என்று தங்களை முழுமையாக முனைப்போடு செயல்படுத்துகிறார்கள். இதை திருச்சபை ஏற்றுக்கொள்கிறது, திருச்சபை ஆதரிக்கிறது என்று இன்றைய உலகில் திரு அவை எண் குறிப்பிடுகிறது. பிரியமான அன்பு இறைமக்களே, இந்த உலகில் வாழக்கூடிய நம் அனைவருக்கும் மிக அதிகமான சுதந்திரத்தை தந்திருக்கக்கூடிய ஒரே ஜீவன் தாய். என்னுடைய அனுபவம் அது, உங்களுடைய அனுபவம் அதுவாகத்தான் இருக்க முடியும். ஏனெனில் இந்த உலகில் நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு பேரின்ப பொக்கிஷத்தை அன்னை மரியாள் பெற்றிருக்கிறாள் என்பதை வீடு அறியும், நாடு அறியும், ஊர் அறியும். நம்முடைய வீட்டில் என்ன செய்வோம்? முடியாத ஒரு காரியத்தை தந்தையிடமிருந்து பெறுவதற்கு அம்மாவை தேடிச் செல்கின்றோம். தன்னுடைய சக்திக்கு இயலாது என்பது அறிந்தும் நமக்காக நம்முடைய தந்தையிடம் வழக்காடுகிறாள் நம்முடைய தாய். ஏனெனில் தன்னுடைய மகன், தன்னுடைய மகள் இவர்கள் நமக்குரியவர்கள், இவர்களை வாழ வைக்க வேண்டும், இவர்களை வாழ்த்த வேண்டும், இவர்களோடு உடனிருக்க வேண்டும், இவர்களுக்கு வழிவாக்க வேண்டும், இவர்களுக்காக நாம் இல்லை என்றால் யார் இருப்பார் என்று சொல்லக்கூடிய உடனிருப்பை இந்த உலகிலே பெற்றுத் தருவது தாய்தானே.
எனவேதான் அவள் மடியில் வைத்து தாலாட்டுகின்ற பொழுதும், மார்பில் வைத்து பாலூட்டி அமுதூட்டுகின்ற பொழுதும், தன் தோளில் வைத்து நம்முடைய அழுகையை மாற்றுகின்ற பொழுதும், குளிப்பாட்டி நம்மை அழகுபடுத்துகின்ற பொழுதும், அந்த தாயினுடைய திருமுகத்தை பார்த்து பார்த்து வாழ்வதால் அந்த தாயை விட பேரன்பு அழகு இந்த உலகிலே வேறொன்று இல்லை என்பது நம்முடைய மனங்களில் தங்குவதால் தான் இன்றும் மனிதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய இறை மக்களே, இந்த மண்ணக வாழ்வில் நாம் எதை கொடுக்கின்றோமோ, கொடுத்து உதவுகின்றோமோ, அதைத்தான் விண்ணகத்திற்கு செல்கின்ற பொழுது எடுத்து செல்கிறோம் என்பதை திருச்சபை நமக்கு கற்பிக்கிறது. பிரியமானவர்களே, தாயினும் மேலான உன் அன்பு கண்டேன் என்னென்று நான் சொல்வேன். எனவே தந்தையாகிய கடவுள் தன் திருமகனை எல்லாவற்றுக்கு மேலாக உயர்த்தி விண்ணக பேரின்ப இடத்தில் வைத்து அழகு பார்த்தது போல அந்த இடத்தில் என் அம்மா இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். என் அம்மா என்னோடு இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் என்னிடம் எடுத்துச் சொல்வாள் இந்த மண்ணுலகில் வாழக்கூடிய பிள்ளைகளுடைய தேவை என்ன என்று. எனவேதான் அன்புக்குரியவர்களே, உயிர்ப்புக்கு முதல் சாட்சி இயேசு ஆண்டவர் என்று கொரிந்தியருக்கு எழுதக்கூடிய திருமுகத்திலே இந்த இரண்டாம் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். அதுபோலவே அன்புக்குரிய இறை மக்களே, பிலிப்பியருக்கு எழுதக்கூடிய திருமுகம் மூன்றாம் அலகிலே மிக அருமையாக புனித பவுல் சொல்வார், விண்ணகம்தான் நமக்கு தாய்நாடு, இந்த மண் நமக்கு யாத்திரை தலம் என்று கொரிந்தியர் புத்தகத்திலே அவர் குறிப்பிடுவார். எனவே விண்ணேற்றம் என்பது நம்பிக்கையை தருகிறது. விண்ணேற்றம் என்பது நம்முடைய வாழ்வுக்கு ஒரு நிறைவை தருகிறது. இந்த நிறைவான வாழ்வை நம்பிக்கையோடு பெற்றுமகிழ ஒவ்வொரு திருப்பலியும் நம்மை அழைக்கின்றது. அதுவும் நம்முடைய ஞான தந்தை வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியிலே நம்முடைய அனைவருடைய அன்புக்குரிய தாய் மரியாள் வழியாக அந்த பெற்றெடுத்த நம்பிக்கையை வளர்த்தெடுத்து இறைவன் பேணி பாதுகாத்த மனிதத்தை அன்பிலே நம்பிக்கையிலே பெற்று மகிழவும், பெற்ற அந்த சுதந்திரத்தை யாரும் இழந்து விடாமல் காக்க விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த ஏக்க பெருமூச்சுக்கு துணை செய்யக்கூடிய செயலாக்கம் தரக்கூடிய ஆன்மீகமாக நம்முடைய ஆன்மீகம் அமையட்டும். அதற்கு நம்முடைய இதய குரல் எங்கும் ஒலிக்கட்டும். இறைவன் செய்த அந்த அன்பு நிறைந்த நன்மை பணி நம்முடைய வாழ்வின் பணியாகட்டும். அதற்கு நம்முடைய தாய் அன்னை மரியாளுடைய பரிந்துரையும் நம்முடைய ஞான தந்தை புனித தேவசகாயம் அவருடைய உடனிருப்பும் துணை புரிய இறைவனுடைய அருளை வேண்டுவோம். ஆமென்.